அர்ஜுனா மேல எல்லாருமே பயமா தான் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா அவரை செயற்பாடுகள் எல்லாத்தையுமே அண்ணா எல்லா இதுகளையும் பார்த்தாலே வேகமாகவும் விழிப்புடனும் நடத்தி கொண்டு போறாரு.
யா
அப்ப அதனால சொல்ல தேவையில்லை. அதுல எல்லாருமே இப்ப அவதானமா இருக்கிறாங்க.
யா
தங்கட தங்கட சேவையை சீரா செய்யணும்னு சொல்லி இப்போ ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு வட மாகாணத்துல மற்ற மாகாணங்களை விடையும்.
யா, அந்த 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 ஓம்னிலா அந்த நீங்க சொல்ற சரி, அந்த இவற்றை இதை வச்சு அதைத்தான் இப்ப எல்லாரும் ஒரு இதா போய் கொண்டிருக்கிறோம். இவருக்கு இதனி ஒன்று இருக்குது, இவர் இப்படி எல்லாம் செய்கிறார், இது எப்படி இவரை மாத்தி இந்த மக்களை மாத்தலாம் இவற்றை இதுல இருந்துன்றதுதான் அவங்களோட இது. இவற்றை சன நோமலா எல்லாருக்கும் விளங்குது.
இவ்வளவு காலமும் அண்ணா நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா மற்ற மாகாணங்களை விடையும் வட மாகாணம் தான் எல்லா விஷயத்திலையுமே, அதாவது எல்லாத்துலயுமே ஒரு வேலைகளை கொடுத்தாலோ அல்லது பொருளாதாரத்திலேயோ அல்லது என்ன ஒரு நிதியை கொடுத்தா கூடிய எல்லாத்துலயுமே தாமதம், அதாவது கடைசியா பயணிக்கிறது நாங்க மட்டும்தான், வட மாகாணம் மட்டும்தான்.
யா,
இப்ப எங்கட கௌரவ உறுப்பினர் வந்த பிறகுதானா எல்லா தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் பாத்தீங்கன்னா அரசு அலுவலகங்கள்ல இருந்து மருத்துவத்தில இருந்து அவ்வளவு எல்லாத்துலயும், விவசாயத்துல இருந்து கடல் வளத்துல இருந்து எல்லாமே என்னென்ன பிரச்சனை மக்களுக்கு இருக்குன்றதை வேகமாக அதிகாரிகள் எல்லாரும் பார்க்கக்கூடியதா இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா. யா யா
இதுதான் மெயினான காரணம்.
பார்க்கக்கூடியதா இருக்கு.
இப்ப வடிவா நாங்க விளங்கி கொள்ளணும்.
யா
இப்ப ஒருத்தர் வந்து அண்ணா ஒரு இடத்துல நாங்க இல்லாட்டி தான் எங்கட அருமை வந்து தெரியும் என்ற அளவுக்கு இன்றைக்கு அர்ஜுனா வந்து எங்கட பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இன்றைக்கு முக்கியமா மக்கள் மத்தியில வந்து கொண்டிருக்கிறார்.
யா
இது எல்லாருமே தெளிவா விளங்கிக் கொள்ளும். இதுதான் உண்மை. இவர் முதலாவது எங்கட வைத்தியர் அர்ஜுனா அவர் சேவையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா இன்னும் காலம் கடந்து இன்னொரு 1-2 வருடங்களுக்கு பிறகுதான் மக்களுக்கு அது என்னமென்று சொல்லி குறிப்பா விளங்கும். விளங்குதா? இதுல நாங்க தெளிவா இருந்து கொள்ளணும். இப்ப சில பேர் மார்பு தட்டி கொண்டிருப்பாங்க வேற வேற அரசியலுக்கும் வேற வேற கட்சிகளுக்கும். ஏன் இதுல டிக்டாக் தளம் நடத்தி கொண்டிருக்கிறவங்களே கூவி கொண்டிருக்கிறாங்க.
யா
இவங்களுக்கெல்லாம் நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம், காலம் கடந்து இன்னொரு 2-3 வருடத்துக்கு பிறகுதான் உண்மை இது, உண்மையா சேவகன் சேவை செய்யக்கூடியவன் யாரு, சேவை செய்கிறவர் யாரு, மக்களுக்காக அர்ப்பணிக்கிற யாருன்றது உண்மையா தெரியும்.
யா
அந்த ஒரு விஷயத்துல இன்றைக்கு சுரேசனடா தளம் வந்து ஆதரவு அளிக்கிறதுல அவரோட சேர்ந்து நாங்க பயணிக்கிறதுல நாங்களும் பெருமை கொள்றோம். இதுல கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாரும் பெருமை கொள்வாங்கன்றதை நான் இதுல ஆணித்தனமா சொல்லிக் கொள்றேன். நான் தொடர்ந்து கதைங்க. நன்றி.
ஓம் ஓம் என்னன்னு
நன்றி ஐயா, நன்றி ஐயா. மற்ற உதயமாறு அண்ணா கதைங்கோ.
வணக்கம் வணக்கம் அண்ணா எல்லாருக்கும்.
இவர்கிட்ட கொடுங்க.
ஆமாண்ணா.
உதயமாறு அண்ணா இருக்க சொல்லுங்க அண்ணா.
அண்ணா அண்ணா வணக்கம் அண்ணா. நான் இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னு வந்தேன்.
வணக்கம்.
ஓகேண்ணா, இது வரைக்கும் என்ன நடந்ததுன்னா இல்லை, ஆள் டாக்டர் ராவண அர்ஜுன் அவர்கள் போகிற பாதை வந்து ஒழுங்காக போய் கொண்டிருக்கு, நல்லா போய் கொண்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்
இடையில நிறைய வந்து அதை கெடுக்கிறதுக்கான ரெக்கைகளை தான் எல்லாரும் மாற்றி மாற்றி கொண்டிருக்கணும். ஆனால் அவைகளை வந்து இந்த இது வரைக்கும் அவர் செய்த செயல் வந்து இன்னும் முன்னேற்றத்துக்கு இடம் இருக்கு, அவருக்கு இருக்கு, செய்து கொண்டிருப்பார்.
ஆமாம்,
ஆனால் அவருக்கு எடுத்தவன் உடனே எல்லா அனைவரும் பார்க்க முடியாது. அப்போ அவர் படிப்படியாக தான் இதை முன்னெடுக்க முடியும். பாருங்க, நிச்சயம் என்னன்னா வடமாகாணத்துல நிறைய பின்தங்கி இருக்கும்.
நிச்சயமா.
பாருங்க, உங்களோட அதாவது கரையோர பாதை ரோடை பார்த்தீங்கன்னா பள்ளம் குழியுமா கிடக்கு.
எத்தனை. ஆனா மற்ற இடங்களே எல்லாம் வங்காள காபெட் ரோடு எல்லாம் போடுறோம்.
ம்
ஆனா வந்து எங்களோட ரோடு ரைட் ஏரியா இன்னைக்கு பிரபாரண்ட ஏரியா ரோடுனா அந்த சரியா எல்லாம் பின்தங்கப்பட்ட நிலை தான் கிடக்கு. ஒதுக்கப்பட்ட நிதி என்ன செய்தாங்களோ தெரியாது. ஆனா அந்த ரோடு பள்ளமும் துணியும் அந்த ரோடு தான் கிடக்கு. அந்த ரோட்ல போய் எல்லாரையும் போட்டா சொல்லுவாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த அதை யாரையும் பார்க்கிற எந்த ஒரு அரசியல்வாதியும் பார்த்தது கிடையாது. பார்த்து செய்யணும், அதை நிமித்தி பண்ணணும், அவற்றை இடத்துல நாங்கள் நல்ல இடத்துக்கு கொண்டு வந்து யாருமே முன்னேற்றத்துக்கு ஒரு தரம் போய் பார்க்க கிடையாது. நிறைய பேர் மீனவர் சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பாதிக்கப்பட கூட சுனாமியால பாதிக்கப்பட்டது, இப்ப பாதிக்கப்பட்ட இடங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லை. வல்லுடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி இருக்குன்னு பாருங்க, கடற்கரை சமூகம் எல்லாம் நல்லா பின்தங்கி இருக்கு. பெண் அடிபட்டு ஏதோ அவங்களோட சங்கங்கள் அதுகள் இருக்கபடியா கொஞ்சம் செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கும் கவர்மெண்டால இது வரைக்கும் எந்த முன்னெடுப்பும் இல்லை. எந்த ஒரு அரசியல்வாதிகளும் எப்படி செய்கிறாங்க என்ன செய்யறாங்கன்னு பின்னங்க.
ம் ம்
ஆனா எப்படியும் அர்ச்சனா டாக்டர் அவர்கள் எல்லாரும் வந்து பார்த்து அந்த இதுக்கான நிதியை ஒதுக்கி அந்த பாதையை வந்து செப்பனம் பண்ணி அந்த அங்கே இருக்கிற இதுகளை விவசாயத்துறையோ கடற்துறையோ அதை வந்து அபிவிருத்தி செய்யும். முன்னுக்கு முன்கால பார்த்தீங்கன்னா இங்கே இருந்தா மீனே வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஒரு ஐஸ் ஃபேக்டரி இல்லை. இப்போ அது அந்த ஐஸ் ஃபேக்டரி ஒன்று நல்ல இடங்கள்ல பெரிய ஐஸ் ஃபேக்டரி அது இது நிறைய முன்னேற்றத்துக்கு இடம் இருக்கு. தொழிற்சாலையில கொண்டு வரலாம். இதுல எல்லாத்தையும் கொண்டு வந்து எல்லாத்தையும் செய்யறதுக்கு
இல்லை, அதில் ஒரு விஷயம் ஒன்று சொன்னீங்கன்னா, இது வந்து மேல ஒரு புலம்பெயர் உறவுகள்கிட்டயோ இல்லை முக்கியமான ஆட்கள்கிட்ட இந்த கதையை வந்து முன்னுக்கு வைக்கணும். இலங்கையில் வந்து அன்றைக்கு இதில் ஒரு அண்ணா வந்து காய்ச்சிட்டு வந்து போனவர் ரவி அண்ணாவோ ஏதோ ஒன்று நினைக்கிறேன்.
இல்லைண்ணா. இப்ப நீங்க இப்ப ரீச்சா பாருங்க, ரீச்சா வந்து என்ன செய்யறாங்க அங்க போய். ஆனா அங்க போய் அவர் இந்த துறைகள் சாப்பாடுகள் அது வெளிநாட்டை தான் கவர் பண்றாரு. ஆனா வெளிநாட்டு உற்பத்தி, ஆனா உள்நாட்டுக்குள்ள இருக்கிற ஆட்களுக்கு வேலையா கொடுத்து அந்த உற்பத்தியை பெருக்க இல்லை.
இல்லை, இந்த ஐஸ்,
இப்ப அதெல்லாம் அதுக்கு
அதான் இந்த ஐஸ் ஃபேக்டரி நீங்கள் சொன்னீங்கல்ல, ஐஸ் ஃபேக்டரி என்னெல்லாம் சொன்னீங்களோ, அந்த அப்படியான ஒரு சிங்கள ஆட்கள் வந்து இப்போ அவங்கெல்லாம் வந்து எங்கள்ட இடங்களை வந்து பிடிச்சி தொழில்களை பிடிக்கிறாங்க.
ஓமன்
உதாரணத்துக்கு கார்மெண்ட்ஸ்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சிங்கள ஆக்கள கார்மெண்ட்ஸ்.
அதுதானுங்கண்ணா அவங்க வந்து செய்து கொண்டிருக்கிறாங்க. எங்களுடைய ஆட்கள் அதை வந்து தட்டி கேட்கறதுக்கு என்னன்னா, ஒரு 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 கடத்தொழில் அமைச்சரா வந்து யார் வந்தாலும் முன்னுக்கு எடுத்து செய்யும்.
யா.
முதல் ஆரம்ப காலத்துல யார் செய்தது? முதல் எத்தனையாம் ஆண்டுக்கு பிறகு முதல் 85 86 அந்த பக்கம் எல்லாம் வட பகுதியிலேருந்து எவ்வளவு மீன் போயிருக்கிறாங்க கொழும்புகளுக்கு. முழுக்க தமிழாக்கள் தான்.
ம் ம் ம்
இப்பதானே வந்து சிங்கள ஆட்கள் செய்யறாங்க. அதே அந்த இடத்துக்கு விட்டதார் அதை கொண்டு அதை வந்து இப்ப கரையோரமே எப்படி அடிபட்டு பாருங்க. முதல் கடை அதான் பணமே காசே அவ்வளவுதான் கொண்டு போட்டதா இந்த வடபகுதி தான். இப்பவே வடபகுதியை சரியா ஒதுக்கி வச்சு என்னன்னா
என்ன ஜஸ்டின்? JDL சொல்லுங்க.
இல்லையா? நான் பிரான்ஸ்ல.
எங்க? பிரான்ஸ்லயா? என்ன நீங்க அந்த அங்கதே ஒரு பகுதியை சேர்ந்த நீங்களா? வல்லடு அப்ப எங்க எந்த பகுதியை சேர்ந்த நீங்க நாட்டுல?
நான் விளையாடுறேன்.
சரியா. அதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நான் ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன்னு சொன்னால், இதுல சொன்னப்பட்ட மாதிரி அன்றைக்கு அந்த அண்ணா ஒரு ஆள் வந்து நல்ல ஒரு விளக்கங்கள் எல்லாம் கொடுத்து சொன்னா, எங்கட முதலீடுகளை கொண்டு போய் எங்கட மாவட்டங்களில் போடுங்க. என்னன்னு சொன்னா, சிங்கள ஆக்கள் வந்து அதை அரசாங்கம் வந்து அதை பிடிச்சி அந்த இடங்களை அந்த தொழில்களை வந்து பெற்று இதண்ட கிடையில நாங்கள் எங்கடையாக்கள் அந்த இடங்களை பிடிச்சி செய்யணுமன்றதை அன்றைக்கு காலையில் ஒரு அண்ணாவை வலியுறுத்தினார். ஒரு நல்ல ஒரு பேச்சாக அமைஞ்சது. அதுதான் உண்மை. எங்கள் இடத்துல வந்து அந்த ஒரு எல்லா அவர் என்னென்ன தொழில்களை செய்யணுமன்ற பற்றி எல்லாம் சொன்னார். அப்படி முதலீடுகள் செய்ய ஆசைப்படுறார்கள், அப்படியான இதுகளை செய்யணும். அங்கே எங்கட நாட்டில் போய் செய்யணும். அதுக்காண்டி அரசாங்கம் அனுமதி கொடுக்காண்டு இல்லை, அப்படி என்ன இல்லை. இலங்கையில் ஒரு இது இருக்கு என்னன்னு சொன்னா, நாங்கள் வெளிநாட்டு முதலீடுகளை அங்கே கொண்டு வரக்கு ஒரு தடையும் இல்லை.
தடையும் இல்லை. இப்போ எல்லாரும் தடை இல்லை, வடிவா எல்லாரும் முதலீடு போட்டு வடிவா செய்யலாம். ஆனா உண்டு இதுக்கும் கவர்மெண்ட் தானே இடம் கொடுக்கணும். கவர்மெண்ட் வந்து இட ஒதுக்கீடு செய்யத்தான் வேணும். இந்த நேரத்தை கூப்பிட்டு என்னென்ன இதுக்குண்டு அவரை இட கொடுக்கணும். இந்த பார்த்து
பாத்தீங்கன்னு சொன்னா, இல்ல இல்ல அதை நான் ஒரு இல்ல இல்ல சில விடயங்களை நான் இப்ப எங்களுக்கு தெரிஞ்சன்ற ரீதியில சொல்றேன். வந்து என்னன்னு சொன்னா, புலம்பெயர் நாடுகள்ல இருந்து போய் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட லட்சம், உதாரணத்துக்கு ஒரு 1 கோடி அல்ல 1.5 கோடி ரூபாயை நாங்கள் பேங்க்ல போட்டு முறைப்படி இங்க இருந்து காசு போடுறோம், உண்டியல்ல போடுற காசுல பேங்கால கொண்டு போய் அங்க கொண்டு போய் பேங்க்ல அந்த காசு முதலீடு இருக்குமென்னு சொன்னா அதை வச்சு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று எழுதி போட்டு அதை கொண்டு நீங்க அரசாங்கத்திட்ட வந்து நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு தொழில் செய்கிறதுக்கு நிலங்கள் இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு 100 வருஷ குத்தகை அடிப்படையில நிலங்கள் வழங்கப்படும். அப்படித்தான் நாங்கள் இப்போ புதுக்குடிப்பில் எல்லாம் எங்கட இப்போ நாங்கள் எங்களை சொந்தா தானே நாங்கள் முதல்ல எடுத்து காட்டுவோம். அப்போ அதே மாதிரி அந்த எல்லா இடங்களும் தான் கிளிநொச்சி அங்கேயோ வந்து காணிகள், அரச காணிகள் அதில் வந்து 100 வருஷ லீஸுக்கு அரசாங்கம் வந்து கொடுக்குது. அதை மாத்திரம் இல்லை, நீங்கள் ஒரு முதலீடு கொண்டு போய் ஒரு 1 கோடி ரூபா கொண்டு போய் ஒரு முதலீட்டை கொண்டு போய் நீங்கள் அந்த தொழிலை ப்ராப்பராக பதிஞ்சு செய்கிறீர்கள்னு சொன்னால் உங்களுக்கு பேங்க் வந்து உங்களுக்கு ஒரு லோன், உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கோடி ரூபா ஒரு பொருளை வேண்டிக்க உங்களுக்கு பேங்க் வந்து 1 கோடி எல்லாம் 2 கோடி ரூபா ஒரு பொருளை வந்து உங்களுக்கு பேங்கும் உதவி செய்யும். அந்த சில சில இதுகளுக்கு இருக்குது. நீங்கள் அந்த காசை கொண்டே போட்டு அந்த முதலீடை செய்ய அரசாங்கம் காணி தருது, பேங்க் உங்களுக்கு உதவி செய்து நீங்கள் செய்யலாம். அப்போ எல்லா காசும் கொண்டே நீங்களே கொடுக்குறதில்ல, நீங்களே காணி செய்கிறீல்ல, உங்களோட காசை முதலீட்டை நீங்கள் வந்து ப்ராப்பராக போடணும். அங்கே கொண்டே பேங்க்ல கொண்டே நீங்கள் போட்டு எல்லாம் செய்தால் உங்களுக்கு அரசாங்கம் தருது தானே. அது எப்பவும் தான் இருக்குது. அரசாங்கம் அனுமதி வழங்கலைன்னு இல்லை. கடந்த கால அரசாங்கத்திலே எல்லாம் அந்த அரசாங்கங்களே எல்லாம் நிறைய நடந்திருக்கு, நிறைய நிறைய. அப்போ காணிகளும் இலவச காணிகளும் வழங்கப்படுது, லீஸ் அடிப்படையில் வழங்கப்படுது. செய்யுங்க, யார் வேண்டாம் வேண்டாம். அங்கே எல்லாம் நீங்கள் எல்லாம் முதலீடு செய்ய வழிக்கிட்டு அங்கே இடம் இருக்குது. அங்கே அரசாங்கம் தடுக்க இல்லை. எப்பவுமே கடந்த கால அரசாங்கம் நல்ல அரசாங்கமோ கூட அரசாங்கமோ, ஆனால் அரசாங்கங்களுக்கு அந்த இதுகளை கொடுத்து கொண்டு தான் இருக்கு அந்த சலுகையில.
அண்ணா அண்ணா புதிய நீங்கள் வல்வெட்டித்துறை என்றால் நீங்கள் தெரிஞ்சிருக்க மயிலிட்டியில முந்தி 2 பெரிய ஐஸ் ஃபேக்டரி இருந்தது. கேவி துரைசாமி என்று சொல்லியும் இதுவும் இருந்தது.
என்ன சார்
NSR KV துரைசாமின்றையும். அப்ப அங்க வந்து லொரி லொரியா போகும் வந்து ஐசில வந்து மீன் வச்சு லொரி லொரியா போகும். அப்ப இப்ப வந்து அந்த மயிலிட்டி கடற்கரை எல்லாம் விடப்பட்டு துறைமுகங்கள் எல்லாம் கட்டப்பட்டு நடக்குது. ஆனால் எங்கள் தமிழாக்கள் கொண்டு போய் அங்க இப்படி ஒரு ஐஸ் ஃபேக்டரியை போடாட்டில் நிச்சயமாக அது சிங்களவர் கொண்டு வந்து அதுல முதலீடு செய்ய பார்ப்பாங்க. அப்ப நாங்கள் முந்தி கட்டாயம் இதுகளில் வந்து எங்களுக்கு எங்கட பகுதிகளில் கொண்டு போய் நாங்க முதலீடு செய்ய வேணும். அதை செய்யறது கூட தான் வந்து நாங்கள் எங்கட இருப்பை வந்து தக்க வைத்துக் கொள்ளலாம். அதாவது வந்து முக்கியமா எங்களுக்கு
நாங்க தக்க வைக்கல அங்க என்ன வேற யாரும் வந்து போறதுக்கும் நாங்க போவோம்.
நிச்சயமா அது அது புலம்பெயர்ந்த தமிழர்களால முடியும்.
என்ன நிச்சயமா முடியுமா? ஏன்னா முதல்ல இந்த போக்குவரத்து பாதை முதல்ல என்ன அந்த கரையோர பாதை வந்து செம்மையாகும்.
ஓ அப்ப அதே மாதிரி வந்து தனியா அது இல்ல, எங்கட தமிழ் பிரதேசத்துல 3ல் 2 பங்கு.
பாதையெல்லாம் செம்மையாகணும்.
ஓ அது கட்டாயம் செய்ய வேண்டியது.
இதால வந்து ரோட்டு இல்லாம என்ன எல்லாற்ற பாதையும் வடமராட்சியில கடற்கரை கரையோர பாதை 5 சதத்துக்கு உதவாது.
இப்ப அது அது கட்டாயம் செய்ய வேண்டியது. ஆனா முதலீடுகளை நாங்கள்
இதால அந்த வயசு போனாக்கெல்லாம் மூட்டு வலி ஒண்ணு, மூட்டு வலி எத்தனை பேர் காலே உடைஞ்சிருக்குது.
ஓ நீங்கள் இப்ப அந்த காரைநகர் ரோட்டை பாத்தீங்களா? ஓ உண்மைதான் உண்மைதான். அதே தான் நேற்று
உதய அண்ணா நீங்க
அண்ணா அண்ணா
முந்தின ஒரு
அந்த ஒரு ஆள் சொல்லிக்க கேளுங்க.
அண்ணா ஒவ்வொருத்தரா கதைங்கண்ணா, ஒன்றுமே விளங்கல. ரெண்டு பேரும் மாறி மாறி கேக்குறீங்க, எதுவுமே விளங்கல.
ஜஸ்டின் அண்ணா கதைச்சு முடிய நீங்க கதைங்க அண்ணா.
ஜஸ்ட் அண்ணா கொஞ்சம் பொறுங்கண்ணா, அந்த அண்ணா கதைக்கட்டும்.
அதான் அந்த உதய அண்ணா நீங்களாம் அதை இதான்றீங்க. கதைங்க. இல்ல இல்ல ஜஸ்டின் அண்ணா கதைங்க, ஜஸ்டின் அண்ணா கதைங்க.
உதயராஜ் அண்ணா கதைங்க.
மற்ற அண்ணா வந்து அந்த ஒரு ஆள் கதைங்க.
ஓ என்ன இப்ப உதய இல்ல உதயன் அண்ணா சொல்றது சரி.
ஜஸ்டின் அண்ணையை கதைக்க விடுங்க. மற்ற தம்பி அண்ணா நீங்க இருக்க கொஞ்சம் கீழே கேளுங்க, அவர் என்ன சொல்றாரு நான் சொல்லுங்க.
இல்ல அவர் சொல்றது சரி. கடற்கரை பாதைகள் நிறைய நிறைய வந்து செப்பண்ட வேண்டி இருக்கு.
ஓ
ஈவன் இப்ப நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா வந்து நைனாதேவிக்கு போட்டு வந்த பாதை பாத்தீங்கன்னா காரைநகர் ரோட்ல ஒரு ஒரு மோட்டார் சைக்கிள் கூட சைக்கிள் எல்லாம் கூட அளவுக்கு பள்ளம் திட்டியா தான் கிடக்குது. அப்படித்தான் பல பகுதிகள் இருக்குது. ஆனா முக்கியமா நீங்க சொன்ன அந்த அந்த தொழிற்சாலைகளை உருவாக்க வேணும்ன்றது நிச்சயமா நாங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்களை வந்து எண்ண வேணும். அந்த அதுகள் வந்து கட்டாயம். மற்றது இப்ப கடற்கரை பகுதிகள் வந்து எங்களுக்கு 3ல் 2 பகுதி தமிழ் பகுதியின் கடற்கரையா தான் இருக்கு. நிச்சயமா வந்து அது யாரோ கட்டாயம் அதை செய்யத்தான் போகினோம். அதுல நாங்கள் முந்தி செய்ய வேணும்ன்றதான் நான் இதுல பதிவிட விரும்புறேன்.
நன்றி அண்ணா.
கதைங்க அண்ணா.
உதய அண்ணா நீங்க கதைங்க.
இது வரைக்கும் நாங்கள் எத்தனை வருஷம் கூட இருந்தாங்க. நாங்கள் 86 இந்த 92 இடம்பெயர்க்கு முதல் அப்படியே அந்த ரோடு அப்படியே இருக்கு ரோடு. இது வரைக்கும் எந்த ஒரு கவர்மெண்ட் எட்டி பார்க்கல. அப்போ இந்த இயக்கம் இருந்த இடத்துல ரோடு போட்டது. இப்போ அதுக்கு பிறகு ரோடு யாருமே போடுறது கிடையாது. அப்போ அதால நிறைய பேர் வந்து பார்த்துருக்கோம். அந்த சுனாமிக்கு பிறகு பாதிக்கப்பட்ட இந்த வெள்ளத்துறை அந்த பக்கம் ஏரியாவில் நிறைய பேர் கண்ணும் காணாமல் இவருக்கு உதவி செய்யாமல் நிறைய நிறைய உதவி கோரியிருக்கிறார்கள். அதே அரை ஒரே பார்க்கறது இல்லை. அப்போ அதை விட கவர்மெண்ட்டும் அதை திரும்பியும் பார்க்கல. இதுவரை இனிவார அரசியல்வாதிகள் இந்த எல்லா கண்ணும் கருத்தமாக ஒவ்வொருத்தரையும் வடிவ ஆராய்ஞ்சு பரிந்துரைந்து அதற்கான உதவிகளை செய்யணும்.
அந்த எல்லாரும் அர்ச்சனா மாதிரி கன ரெண்டு மூணு பேர் வந்தாலும் பரவாயில்லை, ஒரு அர்ச்சனா இருந்து பத்தாவது கூட ரெண்டு மூணு அர்ச்சனா வேணும். என்ன இருக்கிற அமைப்பு தமிழ் அமைப்புகள் வந்து எல்லாம் தங்கட தங்கட சுயநலத்துக்காக எல்லாம் செய்யணும் ஒழிய நடைமுறைப்படுத்தும். ஆனா இதுவரைக்கும் ஒரு தினம் ஒரு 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 பிள்ளைய தட்டி தட்டி கேட்டது கிடையாது.
ஒரு அண்ணா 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 ஒரு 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 ராவணன் தான் அவனுக்கு 10 முகங்கள். 10 முகங்கள்னா 10 துறைகளையோ அல்லாட்டிக்கு 10 கலைகளை கொண்டவன் தான் 10 தலையண்டு அதுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவன் 10 இது கலைகள்ல இனியில் என்ற நிபுணத்துவம் பெற்றவன்.
10 கலையை கொண்டு தான் 10 தலையாக்கி விட்டாங்க.
ஓ 10 கலை, ஏன் அதான் சொல்றேன், அதான் விளங்கப்படுத்துறேன்.
10 கலையை தான் தலையாக்கி விட்டாங்க.
10 கலை, அதால தான் 10 தலையை வச்சவங்க. அதே மாதிரி எங்கட டாக்டர் அர்ஜுனாக்கும் அவ்வளோ இதுவும் இருக்குது, அவ்வளோ தலைகளும் அவருக்கு இருக்குது. 10 கலைகள் இல்லை, எத்தனையோ கலைகள் அவர்கிட்ட இருக்குது.
இருக்கு இருக்கு.
அவர் ஒரு தான் இன்றைக்கு ஒரு மாசத்துக்குள்ள இவ்வளோ பிரச்சனையெல்லாம் உள்நோக்கி கொண்டு வரப்பட்டது. அவருக்கான கட்சி என்ற ஒன்றை நாங்கள் எங்களுக்கான கட்சி, அவருக்கான கட்சி இல்லை, அது எங்களுக்கான கட்சி, எங்கட தமிழருக்கான கட்சி, எங்கட தமிழருக்கான தலைவர் அவர். எங்களுக்கான ஒரு கட்சி ஒன்று விரைக்க அதில் வந்து நாங்கள் அதை பன்முகப்படுத்தப்பட்டு அதில் இருந்த மக்கள் எல்லாருமே வந்து எம்பி ஆக்களோ அதுகளாக இணையக்க அவர் வந்து சரியான முறையில் ஒரு எம்பி மேரையும் வந்து இயக்கி கொண்டு இருப்பார். அப்போ நீங்கள் சொல்கிற ஆசைகள் எல்லாம் கனகாலத்தில் இல்லை, மிக மிக விரைவில் படிப்படியாக நிறைவேறும். எங்களுக்கான சில சில தேர்தல்கள் இருக்குது, இங்கே பார்த்து கொண்டு கேட்க தமிழருக்குன்னு ஒரு விடிவான ஒரு காலமாக தான் இருக்கும். இனி எங்களோட மாகாண சபை தேர்தல் முடிஞ்சேன்னு சொன்னால் அடுத்த ஒரு இது கொண்டு வரும் எங்களுக்கு. அங்கே ஒரு 2-4 வருஷம் வெயிட் பண்ணி கொண்டிருக்க பார்லிமெண்ட் தேர்தல் வரும். அதில் நாங்கள் அமோக இடங்களை இலங்கை ரீதியாக கைப்பற்றி நாங்கள் இந்த இதுகளை வந்து இன்னும் கூடுதலாக சிறப்பிப்போம்.
இன்றைக்கு
அப்போ நாங்கள் இப்போதைய வளர்ச்சியில் வந்து படிப்படியாக நாங்கள் அவருக்கு உறுதியாக நிற்கணும்.
டாக்டர் காணொலி போட்டவர் என்ன வடக்கு தெற்கு பக்கத்துல இருக்கிற இடமெல்லாம் எல்லாம் சொர்க்க பூமி நல்ல வடிவா வெளிநாடு மாதிரி இருக்கு. ஆனா அந்த அந்த இடத்துக்கு மக்கள் தெற்கு பக்கத்துல எல்லாம் நல்ல வடிவா வச்சிருக்கணும். ஆனா வடக்கு இந்தியால எங்களோட யாழ்ப்பாணம் எல்லாம் பக்கம் அதை பார்க்க அதற்கு வைத்த போது எரியுதாம் என்று அந்த இடமும் நல்ல சொர்க்க பூமி.
ஒவ்வொரு நாடு ஒவ்வொரு பிரதேசங்கள்லையும் வந்து ஒரு வளங்கள் இருக்குது. இப்போ குருநாள் எடுத்துக்கொண்டீங்கன்னா குருநாளில் வந்து நல்லா தென்னை வளருது. மலைநாட்டை எடுத்துக்கொண்டு சொன்னால் அதுக்கான தேயிலைகளோ இல்லாட்டி ஒவ்வொரு நாடுகள் எங்கே ரப்பரே இல்லாமன்னு சொல்லி ஒரு தெற்கில் வந்து உண்மையில அபிவிருத்தி வந்து நல்லா தான் இருக்குது.
இல்ல என்ன சொல்லுங்க பாப்போம். ஆனா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வேணாம். இல்ல
அப்போ பாரு, நான் சொல்லி முடிஞ்ச கதைங்கோ
ஒரு ஏனென்றால் அந்த அந்த
என்னண்டா. அப்போ அதே மாதிரி வன்னி எங்கட பொறுங்கண்ணா வாரன் ஒரு ஆள் சொல்லி முடிச்ச அப்புறம் தான் நீங்கள் சொல்லி முடிக்கணும். அப்போ நான் சொன்ன பிறகு கேளுங்க. அப்போ அதே மாதிரி எங்கள்கிட்ட வந்து சகல வளங்களும் இருக்குது, எங்கள் இடங்கள்ல இடங்களும் இருக்குது, இதுகளும் இருக்குது. இந்த வளங்களை வந்து மக்கள் செய்யாமல் இருக்கிறாங்கன்னு சொன்னால் மக்களை வந்து நாங்கள் குறை கூறுறதுக்கும் இல்லை, மக்களை குறை கூற இல்லை. ஏன்னா நாங்கள் இந்த போரால வந்து நல்லா அடிபட்டு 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 இப்போ ஒரு 19 ஒரு 14 வருஷமாக தான் 15 வருஷமாக தான் நாங்கள் மீண்டு கொண்டு வரோம். 15 வருஷம் சொல்றது போர் முடிஞ்சது. ஆனால் அந்த மீழ்ச்சிக்குள்ள நாங்கள் வந்து இப்போ ஒரு 11 வருஷம் 10 வருஷம் தான். அப்போ நாங்கள் இப்போ தான் மறுபடியும் மறுபடியுமா ஒவ்வொன்றையும் உருவெடுத்து கொண்டிருக்கிறோம்.
மிக விரைவில் வந்து எங்கட பிரதேசங்களில் வந்து எங்களுக்கான தொழில்களை தொடங்கி நாங்கள் நல்லா வார மாதிரி அமைக்கணும். வந்து இப்போ எங்கட உதாரணத்துக்கு யாழ் மாவட்டத்தில் என்ன நல்ல விளைச்சல்களை உண்டு பண்ணும். இப்போ குருநாகல மாதிரி யாழ் மாவட்டத்தில் என்ன செய்யும், முல்லத்தி மாவட்டத்தில் என்ன விளையும். அப்போ ஒவ்வொரு மாவட்டங்களையும் நாங்கள் இனங்கண்டு எங்களுக்கான ஒரு தலைமை ஒன்று இருக்குமென்று சொன்னால் அந்த இதுகளை செய்து கொண்டு வருவீங்க. அதை தான் நான் சொல்ல வரேன். சொல்லுங்கண்ணா, எனக்கு மெட்டாக்களையும் கலைக்க கொடுக்கணும், ரொட்டேஷன்ல கதைப்போம்.
ஓ, மற்ற இதுல இன்னொரு விஷயம் சுரேஷண்ணா, நீங்க சொல்றதுல நான் ஒரு தெளிவான கருத்தொண்ட சொல்றேன். என்னண்டா, மற்ற தென்பகுதியில் இருக்கிற மாவட்டங்களை விட வடமாகாணம் பின்னுக்கு வாரதுக்குரிய காரணமே முதலாவது வந்து இந்த எங்கட போலி தேசியவாதிகள். விளங்குதா? 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு நான் சொல்றேன், அதுக்குரிய காரணம் 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு இதுல எல்லாருக்கும் வந்து தெளிவா விளங்குவீங்க நீங்க நினைக்கிறேன்.
தேசிய 100 வீதம், 100% உண்மை.
2009ஆம் ஆண்டுக்கு பிறகு பாத்தீங்கன்னா யுத்தம் எங்கட ஆயுத ரீதியால வந்து மௌனிக்கப்பட்டது.